Hello everyone, good morning. This is Ranjitha from WoW Mann Manam. வாங்க இன்றைக்கி ஒரு Harvest பார்க்கலாம். குட்டி Harvest, நாட்டு தக்காளி கிடச்சிருக்கு நமக்கு. So again we need to start that pruning process for tomato plants. So அப்போனா தான் வந்து அடுத்து வர்ற காய்கள் வந்து பெருசாகவும் நல்லாவும் இருக்கும். ஸோ அது நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். நிறையா இலைகள் பழுத்திருக்கு, நிறையா வந்து அப்பப்போ வந்து பறிக்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் செரி டொமேட்டோவுக்கும் நிறைய பேர்ட்ஸ் வந்து ஃபேன்ஸ் ஆகிட்டாங்க போல். நிறையா பேர் செரி டொமேட்டோ வந்து சாப்பிட்றாங்க. ஸோ அப்புறம் இருக்கிற தக்காளி எல்லாத்தையுமே ஓரளவுக்கு பறிச்சுக்கலாம். செடியிலேயே பழுத்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம எடுத்து காயாக பறித்து பழுக்க வைக்கிறத விட செடியில் வந்து இப்போ இன்றைக்கி பார்க்குறப்ப லைட்டாக காயாக இருக்கிறது எல்லாமே நாளைக்கு நல்லா பழுத்துருக்கு. ஸோ லக்கிலி நமக்கு இந்த விலை அதிகமாக இருக்கிற டைமில் நமக்கு நிறைய டொமேட்டோஸ் கிடைக்கிறது ரொம்பவே ஹாப்பி. ஆக்சுவலாக கிலோ வந்து சென்னையில் சில கடைகளில் எண்பது ரூபாய்க்கு கூட விற்கிறாங்க. ஸோ இந்த டைமில் எங்களுக்கு வீட்டிலேயே கிடைக்கிறது நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். ஸோ கொஞ்சம் இந்த டீ போடுறதுக்காக சங்குப்பூவும் நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து என்னென்னா, நான் அப்படியே இந்த மாதிரி காஞ்சிருக்கிறத கொஞ்சம் நான் நல்லா காஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் ஸ்டோர் பண்ணுறேன். ஆனால் என்ன ஆகுதுன்னா அது ஒரு மாதிரி ஃபங்கல் மாதிரி வந்துடுது, ஃபங்கே மாதிரி வந்துடுது. அதனால என்னென்னா கொஞ்சம் சன்ட்ரை பண்ணணும் போல், பண்ணால் தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ண முடியும், பாட்டில் ஸ்டோர் பண்ண முடியும். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் டைம் ஃபாலோ பண்ணணும். Thank you so much. Happy gardening.